Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இத்தனை நாளாக அவங்க எங்கே தான் இருந்தாங்க, திடீர்னு வந்து ஊரில் இருக்கிற எல்லாத்தையுமே கே கேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. suchitra தான். எஸ், suchitra கொஞ்ச நாள் சில வருடங்களுக்கு முன்னாடி அவங்களோட ட்விட்டர் பேஜ்ல இருந்து சில வீடியோஸ்லாம் வந்தது, லீக்டு வீடியோஸ்லாம் வந்திருந்தது. suchileaks அப்படிங்கிற மாதிரி ஹேஷ்டேக் போட்டு அது குறித்து அவங்க காவல்துறையில புகார் அளிச்சிருந்தாங்க. இதை நான் போடலை, என்னோட ஹஸ்பண்ட் கார்த்திக் குமார் தான் வந்து இதெல்லாம் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி கேஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்லாம் இருக்கு. தனுஷோட சேர்ந்து அவங்க தான் அப்படிலாம் பண்ணிருக்காங்க அப்படின்னு இருக்க. திரும்ப வந்தவங்க இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்கப்பா, என் ஹஸ்பண்ட் கார்த்திக் குமார், தனுஷ் இவங்கெல்லாம் கேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னது கேவா, என்னப்பா சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இதை தாண்டி இப்போ ஊரில் இருக்க நிறைய பேர் அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. கமல்ஹாசனை கேன்ட்டாங்க, இங்கே இல்லை பாலிவுட் வரையிலும் போய் பாலிவுட்ல ஷாருக் கான் வரையிலும் கே அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சுட்டு இருக்க நிலையில மஞ்சுமேல் பாய்ஸ் படம் பார்த்தீங்கல்ல, அந்த கேங்ல இருக்க ஒருத்தன் கூட வந்து லவ் பண்ணல, யாருக்குமே ஏன் கல்யாணம் ஆகல, அவங்கெல்லாம் கே அப்படிங்கிற மாதிரி இந்த கதையில வர்றவங்க எல்லாமே கே அப்படின்னு சொல்லிட்டாங்க. நமக்கு தெரியும் அது வந்து உண்மையாக நடந்த கதை அப்படிங்கிறது. ரீசண்டாக இந்த படத்தோட ப்ரெஸ் மீட்ல எல்லாம் வந்து ப்ரிவியூ ஷோல எல்லாம் வந்து ஒரிஜினலாக அந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க அவங்களோட ஃபேமிலியோட அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய வீடியோஸ்லாம் பார்க்க முடிஞ்சுது அப்படின்லாம் இருக்க. அவங்களுக்குலாம் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து போகிற போக்கில் பொத்தம்பது ரூபா எல்லாத்தையுமே அவங்க கே இவங்க கே, நீ என்ன இன்டர்வியூ எடுத்திருக்க, நீயுமே கே அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதா தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி எப்படி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.